Praise the Lord. தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் நல்லவர். அவர் நம்முடைய நன்மையான காரியங்களை அவர் விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். எப்போது நன்மை நன்மையின் பாதையில் நடத்துகிறார். நன்மையின் கிருபையும் உன்னை பின்தொடரும் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக நெகேமியாவின் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னுடைய சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னுடைய சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். ஆண்டவருடைய கரம் நன்மையாக இருக்கும்போது எல்லா ஒத்தாசைகளையும் கர்த்தர் நமக்கு அருளி செய்கிற தேவன். ராஜாவின் வார்த்தை நன்மையாக இருக்கிறது. இதை எடுத்து சொன்னபோது அதை கேட்ட ஜனங்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொன்னார்கள். அதுவும் நன்மையாகத்தான் இருக்கிறது. ஆம், ஆண்டவருடைய சித்தப்படி வேலை நடக்கிறது. இந்த நாட்களில் தேவன் நமக்கு தந்திருக்கும் ஊழியத்தை நாம் செம்மையாய் செய்ய வேண்டும். அதற்கு ஆண்டவருடைய கரம் நம்மீது நன்மையாகவே இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் நிரூபத்தில் எழுதுகிறார், ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில், சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தோம், மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ என்று சொல்லுகிறார். நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறேன், ஆகிலும் மேன்மை பாராட்டுவதற்கு எனக்கு இடமில்லை. காரணம், அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. காரணம், நான் சுவிசேஷத்தை பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய ஊழியங்களை பங்கு கொள்ளும்போது கர்த்தருடைய கரம் நம்மேல் நன்மையாயிருந்து செயல்படும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார், மகிமையான காரியங்களை செய்கிறார். ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய மகிமையான ஊழியத்திற்காக நீர் எங்களை தெரிந்து கொண்டீர். உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாட்களில் நாங்கள் சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் தேவனுக்கென்று காணப்பட உம்முடைய சித்தத்தை செய்ய கர்த்தர் கிருபை தார். எல்லா நன்மையாலும் நிரப்பும், ஆசீர்வதியும். துதிக்க நம்ம மகிமை எடுத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.